தாம்பத்திய உறவை அசிங்கப்படுத்தியதால் ஆத்திரம், மகன் மனைவியை வெட்டி கொன்ற வாலிபர் பரபரப்பு வாக்குமூலம். தாம்பத்திய உறவை அசிங்கப்படுத்திய ஆத்திரத்தில் மகன் மனைவியை கணவரே கொன்றுவிட்டு புரை ஏறி மகன் இறந்த அதிர்ச்சியில் தாய் தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடியது அம்பலமாகியுள்ளது. ஈரோடு அடுத்த வெள்ளோடு காந்தி நகரைச் சேர்ந்தவர் கவின் பிரசாந்த். இவருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயதாகுது. பெருந்துறை பனியன் கம்பெனி ஊழியர். இவரது மனைவி அமராவதி இருபத்தி எட்டு வயதாகுது. இவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை வயது மகன் ஆதிரன். நேற்று முன்தினம் காலை புரையேறி மகன் இறந்துவிட்டார் என்றும் இந்த அதிர்ச்சியில் அமராவதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் கவின் பிரசாந்த் அமராவதியின் பெற்றோர் நல்லசிவம், சுசீலா மற்றும் உறவினர்களுக்கும் தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து உறவினர்கள் வந்து உடல்களை பார்த்து கதறி அழுதிருக்காங்க. இது குறித்து தகவல் அறிந்த பெருந்துறை போலீசார் இரண்டு பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. கவின் பிரசாந்தின் உருக்கமான அழுகையால் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. பெருந்துறை போலீசாரும் தற்கொலை வழக்காக பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில அமராவதியின் கழுத்தில் இருந்த காயம் மற்றும் கவின் பிரசாந்தின் நடவடிக்கையில் பெண்ணின் பெற்றோருக்கு சந்தேகம் வந்திருக்கு. மகள் பேரன் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி உடல்களை வாங்க மறுத்து நேற்று போராட்டமும் நடத்தியிருக்காங்க. இதையடுத்து பெருந்துறை போலீசார் கவின் பிரசாந்தை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா அவர் மனைவி மகனை கொன்றதையும் ஒப்புக்கொண்டிருக்காரு. இது குறித்த கவின் பிரசாந்த் போலீசில் அளித்த வாக்குமூலம் பாத்தீங்கன்னா, தாம்பத்தியத்தில் எனக்கு நாட்டம் குறைந்து விட்டது. இதனால் இல்லறத்தில் ஈடுபடுவதை நான் தவிர்த்து வந்தேன். இதனை சுட்டிக்காட்டி என் மனைவி என்னை அவமானப்படுத்தி வந்தார். இதனால் அடிக்கடி தகராறு ஏற்பட்டது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தாம்பத்தியம் தொடர்பாக தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த நான் தலையணையால் மகனை அமுக்கி கொலை செய்து தொட்டில் போட்டுவிட்டு மனைவியின் கழுத்தை நெரித்து கொன்றேன். பிறகு மகன் புரையேறி இறந்த அதிர்ச்சியில் மனைவி தற்கொலை செய்து கொண்டதாகவும் நாடகமாடினேன். மனைவியின் கழுத்தில் காயம் ஏற்பட்டதால் என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. தற்போது வசமாகவும் சிக்கிக் கொண்டேன் என அவர் வாக்குமூலத்துல கூறியிருக்காங்க. இதனையடுத்து கவின் பிரசாந்த் கைதும் செஞ்சிருக்காங்க. இது குறித்து பெண்ணின் பெற்றோர் வெள்ளோடு போலீசில் அளித்த புகாரில் கவின் பிரசாந்தின் பெற்றோர் பழனிசாமி, ஜோதி மற்றும் சிலர் ஈடுபட்டதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஈரோடு எஸ்பி அலுவலகத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் நீங்களும் காண நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.